கீரை வாங்கலையோ கீரை, எம்மா கீரை வாங்கலையோ கீரை, எம்மா பச்சையான கீரை, பச்சை பசேல்னு கீரை, கலர்ஃபுல்லான கீரை, ஆ எல்லா கீரையும் இருக்குது. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. கீரை கீரை, உடம்பை இரும்பு மாதிரி ஆக்கணுமா கீரை சாப்பிடுங்க. மூட்டு வலிக்கு முடக்கத்தான் கீரை. ஆ ரத்தத்தை சுத்தப்படுத்தணுமா அரைக்கீரை சாப்பிடுங்க.
என்னம்மா இன்னைக்கு கீரை வியாபாரமா?
ஆமாக்கா, இன்னைக்கு கீரை தான். ஆ ஹாஸ்பிட்டலுக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கும் போய் காசு செலவு பண்ணுறதுக்கு கீரை வாங்கி சாப்பிட்டு வீட்லேயே ஆரோக்கியமாக இருக்கலாம். அதான் கீரை வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டேன்.
இது என்ன கீரை இது? ஆ கலராக இருக்கு, நல்லா சூப்பரா.
இதுவாக்கா தண்டு கீரை. ஆ பச்சை கலரில் வரும்ல, இது மாதிரி இப்போ சிகப்பு கலர்லேயும் வருது.
ஓ, தண்டிக்கீரை தானே?
என்ன ஓ தண்டுக்கீரை தானே அப்படின்னு சொல்கிறீங்க? இந்த தண்டுக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
இதில் அப்படின்னா சத்து இருக்குதே. ஆ கொஞ்சம் பருப்பு போட்டு கலந்தா ஒரு டேஸ்ட்டு, புளி போட்டு கலந்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதானே?
அக்கா இது மட்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஆனால் இதில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய சத்து கொடுக்குது. இது நிறைய சத்து இருக்குது நம்மளுக்கு. இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுது. ம் வயிற்றுல அல்சர்னால வருது பார்த்தியா? ஆ அந்த பிரச்சனையும் சரி பண்ணுது. இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு கீரை. இந்த சிகப்பு கீரையில் வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குது பார்த்தியா? அப்போ வயிற்று வலி, இடுப்பு வலி அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரை நீங்கள் கையில் வச்சுக்கிறேன்.
அப்படியா? இந்த கீரையில இவ்வளோ இருக்கா?
ஆமாம், இதில் வந்து வைட்டமின், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து அதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீ என்னமோ சொல்றியே, எனக்கு ஒன்றுமே புரியலையே.
சரி, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். இது வந்து கருவுற்ற பெண்கள்லாம் இருக்காங்களா, இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம், அவங்களாம் சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அதான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நார்மலாகவே கல்லீரல் பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, கல்லீரல் பிரச்சனையும் இது சரிப்படுத்தும். அப்புறம் மூல நோயும் சரிப்படுத்தும். ஏன்னா இந்த கீரையில் வந்து நிறைய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வயிறு, ஈரல் இதுலலாம் வந்து புற்றுநோய் வந்து வருது, பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி வரதுனால நம்மளுக்கு இந்த குடல் கணையெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால இதெல்லாம் சாப்பிட்றதுனால அந்த புற்றுநோயெல்லாம் வராமலேயே தடுக்கலாம். ம் நம்மளுக்கு நோய் வந்துச்சு நோய் வந்துச்சு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறதை விட அது வரதுக்கு முன்னே இந்த மாதிரி கீரைலாம் சாப்பிட்டு நம்ம உடம்பு முதல்ல பாதுகாத்துக்கலாம்.
எம்மாடியோ, ஆ இந்த ஒரு கீரையிலே இவ்வளோ விஷயம் இருக்கா? இத்தனை நாள் இது எனக்கு தெரியலையே.
இது வந்து உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சாப்பிடலாம். சீக்கிரமாக இது உடம்பு குறைச்சிடும். ஏன்னா கொழுப்புலாம் குறைச்சிடும், உடம்புல கொழுப்புலாம். அப்புறம் உடம்புல வந்து ரத்த செல்களையும் உற்பத்தி பண்ணி உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருக்கோம்.
ஓ, நான் குண்டா இருக்கேன்றதுனால இதில் நீ என்கிட்ட சொல்ற.
அக்கா நல்ல விஷயம் தானே? ஆ அது சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம். என்னடி இது, இன்னைக்கு என்ன கீரை கீரை வியாபாரமா?
ஏவா வா நீயா? சரி வா, கீரை வாங்கிக்கோ.
கீரையா? அதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க? நீயே சாப்பிடு. நான் போயிட்டு வஞ்சர மீன் வாங்கிறதுக்கு போகிறேன்.
வஞ்சர மீன் தானே உனக்கு? பா இருபது ரூபாயில வஞ்சர மீன் தரேன் இப்போ.
என்னது இருபது ரூபாயில வஞ்சர மீனா?
ம் அந்த கீரை எங்கே இருக்கு? ஆ அது இருக்கு. இந்தா வஞ்சர மீன்.
ஏண்டி எனக்கு என்ன கண்ணு தெரியல நினச்சிக்கிறியா? இது வஞ்சர மீனா இது?
இது வஞ்சர மீன் இல்லை, பருப்பு கீரை தான். ஆ நீ ரெண்டு கிலோ வஞ்சர மீன் சாப்பிட்டேன்னா உனக்கு அந்த ஒமேகா த்ரீ அந்த ஃபேட் இருக்கு பார்த்தியா? ஆ அது கிடைக்கிற சத்து வந்து இந்த இருபது ரூபாய் ஒரு கட்டு கீரையில் உனக்கு கிடைக்கும்.
என்னடி சொல்ற?
என்னது ரெண்டு கிலோ வஞ்சிர மீன் இருக்க சத்து இந்த ஒரு கட்டு கீரையில இருக்கா?
ஆமாம், நம்ம அவ்வளோ காசு கொடுத்து இந்த மீன் வாங்குறது, இருபது ரூபாய் கொடுத்து இந்த கீரை வாங்கினா அதுலேயும் இந்த சத்துலாம் இருக்குது. இந்த கீரை கூட வந்து பைத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
பெரிய பொண்ணு, நீ சொல்றது கூட நல்ல விஷயமா தான் இருக்குது. சரி குடு கீரைய.
ம், என்னால் உனக்கு எவ்வளோ காசு மிச்சம் பார்த்தியா எனக்கு?
பெரிய பொண்ணு, இதுல எந்த சத்தம் இல்லையா?
ம், இதுலேயும் நிறைய சத்து இருக்குக்கா. இது வந்து உடம்பை குளிர்ச்சி பண்ணும். அந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு மத்தியா வேர்க்குரு, இந்த சூடு கட்டி ம் இதெல்லாம் வராமல் தடுக்கணும் நம்ம வேர்க்கு வெயில் காலத்தில் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் இதில் நார்ச்சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் இது போக்கிடும்.
நார்ச்சத்து அதிகமா இருக்கா இதுல?
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும், ரத்தத்தில் நச்சுக்கள் எல்லாம் போக்கும். அப்புறம் வந்து பசிக்கவே மாட்டேங்குது, அப்படியே ஒரு மந்தமாக இருக்கலாம் குழந்தைங்களுக்குலாம், ஆ அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுனால பசியை வந்து தூண்டும், வேலைக்கு வேலைக்கு நல்லா பசி எடுக்கும் இது சாப்பிட்றதுனால.
ம், குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப நல்லதா இது? சரி சரி.
அது மட்டும் இல்லை, வயசானவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயசானவங்களை வந்து நிறைய சாப்பிட முடியாது அவங்களால, அதனால நிறைய தண்ணி அவங்க குடிக்க மாட்டாங்க. இதில் வந்து தண்ணீர் கண்டக்ட் கண்டக்டர் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வயசானவங்களுக்குலாம் இது வந்து இந்த கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த பித்தம் அதிகமாகி போச்சு, தலை சுற்றுது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த கீரை ரொம்ப நல்லது. இந்த கீரையில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரை கூட வந்து நம்ம பூண்டு சேர்த்து சமைச்சிக்கணும்.
ஒரு கட்டு கீரையில ஆ எவ்வளோ விஷயம் இருக்கு பத்தியா?
இதெல்லாம் தெரியாமல் கிளம்பிட்டேன், கூட ஒன்று எடுத்துக்கணும்.
ஆமா, எப்போ மழை வரும் எப்போ வெயில் காயும்னு தெரியல. அதனால தான் கொடையோட சுத்தலான்னு ஆரம்பி முடிவு எடுத்துட்டேன்.
நல்ல முடிவு தான்.
என்னடி மீன் கடைக்கு போறேன்னு சொன்ன, இங்க கீரை வாங்கி நின்னு இருக்க? பெரிய பொண்ணு, இவளுக்கு தனியா கிளாஸ் எடு. யாரு பெரிய பொண்ணா கீரை விற்கிறது?
ஆமாம், நான் தான். உனக்கு என்ன கீரை வேணும்?
எனக்கு வந்து மணத்தக்காளி கீரை இருக்கா?
ஆ இருக்கு.